உன்னதான் தாங்க. தேவே மாமா, தேவே மாமா, தேவே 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 மாமா உன்னதான் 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 உன்னதான்.
ஐயோ ஏம்மா, ஏய் ஒடிச்சுக்கு போதிரியே, ஏய் ஒடிச்சுக்கு போதிரியே, ஏய் எம்மா ஒடிச்சுக்கு போதிரி பாய் முட்டை, எப்பா முட்டி ஒடிச்சுக்கு போதிரி பாய். ஏற்கனவே நான் ராடு வச்சுக்கிறேன். பாடி கொப்ப மவல்ல ஒத்த ஆட்டி ஆசிக்குன்னு வரியா?
ஐயோ,
என்ன ஏரியாவை தாண்டிங்கிற? ஏன் ஏரியாவை தாண்டிங்கிற? ஏன் தாண்டுற? என் மூஞ்சி தர தாண்டக்கூடாதா? அதை குட்டை குளம் கிணறுலாம் பார்த்துருப்பேன்னு. ஜெய், ஒரு பொண்ணா பிறந்தா காலையில இருந்துமா வீட்டு வேலை முடிச்சோமா சாப்பாடுமா ஆத்துக்கு வந்தோமா துணி துவைக்கிறதுக்கு. ஊர்லன்னா மொட்டை பேருதுன்னும் ஜவாங்க மொட்டை பையன் மாட்டிய நைஸ் லோல் பட்டுங்க. அந்த ஒத்தமிக்கு ஒரு பொட்டு பத்தினா பத்து விட பைத்தியக்காட்சி ஒத்த விட மாட்டாங்க, ஒத்த தூள் கழித்து அட கஞ்சி வர.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அடிக்கிறானே, கேட்க மாட்டீங்களா? போக மாட்டீங்களா? நீ வர மாட்டீங்களா? ஐயோ அம்மா, ஐயோ இது அடிக்கிறானே.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி பயப்படுறா பத்தி ஆம்படியான பார்த்ததான். ஆம்படியா மேல அவ்வளவு பயம் அவளுக்கு. ஆம்படியா கோவாக்கார அடிக்க இறங்கினா அச்சு வேற ஆணி வேற ஆக்கிடும் நல்லா தெரியும். விடக்கூடாது, விட்டா இவங்களுக்கு திமிரி ஏறிடுவாளுங்க. மெனைய அப்படியே பிடிக்கணும். அட கஞ்சி வர
ஐயோ அடிக்கிறானே, நான் போகிறானே.
எந்த பக்கம் போனா ஓயா? எந்த பக்கம் போனாவா?
ஐயோ இப்படி போட்டு அடிக்கிறானே. ஐயோ
வார்த்தை இங்க வரியா இல்லையா பண்ணி இந்த ஊர்ல பண்ண வச்சா யாரு கேட்பாங்க?
ஏண்டா ஏன் கேட்க நினைச்சியா?
ஏன் யாருக்கு
இந்த ஊர்ல என் தாய் மாமா இருக்கிறான்டா.
தாய் மாமனா? எங்க இருக்கிறாரு?
ஆமாண்டா, தாய் மாமே. இவரு கேப்பாரு உன்னை அடிச்சா.
பாத்தியாயா, லைன் இங்க பாஸ் ஆகுற ஆளுக்குதுப்பா. அவர் இந்த சேடை ஓடுற கையில் நொல்ல முடியும் கொக்கு பார்க்கல. ஒத்த வரையா இல்லையாப்பா?
ஐயோ தண்ணி தூக்குறான் பாரு, ஐயோ தண்ணி தூக்குறான் பாரு, தண்ணி தூக்குறான் பாரு.
நான் லிங்கி சேர்த்து காட்டுறேன், நான் தடி தூக்குறேன். அவங்க நான் சவுத் அடிச்சு வச்சுங்கிறாங்க. ஜெய் ஒத்த வரியா இல்லையாப்பா? வரியா இல்லையா? அட கஞ்சி வர, சோறு வர. இன்னைக்கு தான் நான் ஆம்பளையா நான்.